ஹலோ நண்பா, நீங்கள் பார்த்துட்ருக்க ஸ்ரீ பவானி மோட்டார்ஸ். நம்ம லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் பவானி. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வண்டி வந்து பார்த்திங்கன்னா 2018 மாடல் XL100. இந்த வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணியிருக்கோம். இன்ஜின் வந்து ஃபுல்லாக வேலை பண்ணி போட்டிருக்கனால இன்ஜினுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 100% கேரண்டி. ரெண்டு சைடரும் வந்து பார்த்திங்கன்னா ரீபெயிண்ட் பண்ணி போட்டிருக்கு. பேக் சீட் வந்து பார்த்திங்கன்னா புது சீட் போட்டிருக்கு. மற்றபடி வண்டியோட பாலினெலாம் ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக இருக்குது. ரெண்டு டயர் நல்லா இருக்குது. பின்னாடி டயர் வந்து ஒரு 80% இருக்குது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 40% இருக்குது. இந்த வண்டி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் பண்ணதுனால தான் இன்ஜினுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ கேரண்டி சொல்கிறோம். வண்டிக்கு வந்து சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் செல்ஃபு. இந்த வண்டி நம்ம ஃபுல்லாக வேலை செஞ்சதுனால நம்ம சொல்கிற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபா. நீங்கள் பவானி சுற்றி இருக்கீங்கன்னா அந்த வண்டியோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான ரேட்டு தான். இந்த வண்டியை நீங்கள் வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இந்த வண்டியை பற்றின மோர் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நீங்கள் மேலும் இந்தமாதிரி லோ பட்ஜெட், மீடியம் பட்ஜெட் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.